ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்குது இங்கே ராஜ்குமார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஸோ அவருக்கு இன்ஜுரி காரணமாக பைசு நிற்கிறாரு கோபி. ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Guna. First over first one bowler கையை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. அங்கே லாங் ஆனில் பவுண்டரி போயிருந்தா வெங்கட் வெரைட்டி அதுக்கப்புறம் போனார். ஒன்று ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா? டேரட்டிக்கிட்ட அடிச்சிருக்காருங்க இங்கே ஃபீல்டர். ஆனால் not out கொடுத்துருக்காங்க, தெளிவான காலு. ஸோ லாங் ஆன்ல இருந்து சூப்பர் த்ரோ இங்கே வெங்கட்டுக்கிட்ட இருந்து ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க ஃபர்ஸ்ட் பந்தில். Second one super delivery, குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. Third one again impressive delivery அப்படின்னே சொல்லலாம். குயிக்கராக போட்டார் இங்கே குணா கையில இருந்து டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஆ ஸ்டாருங்க, நேருக்கு நேர். இது கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். யாஸ், அந்த கரையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. ரொம்ப தூரத்துக்கு ஒரு ஆறு. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தெளிவாடி இருக்காரு ராஜ். ஒரு ஹியூஜ்.
ஆஸ்டாருங்க நேருக்கு நேர்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால் ஊப்பர் கட் ஆட பார்த்தாரு. டாட் பால் ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர். இதுவும் தாண்டி போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஸோ ரெண்டு ஆறு பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டுன்னு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு இங்கே பெருங்கலூர். செகண்ட் ஓவர் போட எங்கள் வெங்கட் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு தெளிவாக தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா ஃபீல்டிங், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு பின்னாடி இருந்த ஃபீல்டர் ஸோ ரெடியாக இருந்தால் கேட்சை பிடிச்சிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டாங்க. லைஃப் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் ராஜ்குமாருக்கு. பாலோட தேர்ட் ஒன் ஆ சாருங்க, இது கண்டிப்பாக தாண்டி போகும், ரொம்ப தூரத்துக்கு போகும்னு நினைக்கிறேன் அடித்த சிக்ஸ்லேயே. ஸோ அடுத்த வயலுக்குள்ளே பாதியில் போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். சூப்பர் ஆறு ராஜ் பேட்லேருந்து மூணாவது ஆறு.
ஆஸ்டாருங்க.
ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர். ஐயோ சேஃபா பவுலர் மேலே பட்டு வந்துருச்சு. ஒரு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அந்த கட்டையில் பட்டு இந்த பக்கமாக வந்துருச்சு. ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு ரன். லாஸ்ட் ஒன் சூப்பராக போட்டார். டாட் பால். டாட் பாலோட இங்கே ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். மேட்சுக்கான மூணாவது ஓவர் போட இங்கே சிவா வந்திருக்காரு. அவரோட first one very close touch time நல்லா போட்டிருக்காரு. டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே சிவா. செகண்ட் ஒன் பவுலர் கைக்கு தான் போயிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க. Dot ball back to back ரெண்டு டாட் பால். பாலோட third one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டு ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போனாங்க. பாலு பாலை பிடிச்சிருக்காரு இங்கே. நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பின்னாடி ராம் தெளிவாக நின்று பிடிச்சாருங்க விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பைசல்.
நேருக்கு நேர் ரன் வராங்கன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க.
நன்றாக போடப்பட்ட பந்து, இங்கே Run எடுக்கும் வாய்ப்பில்லை.
சிங்கிள் இல்லை, dot ball. Last one more. Mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, நடுவர் கவனத்திற்கு.
கேட்சுக்கு வாய்ப்பா? ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நான்கு. மூன்று ஓவர்கள் இழப்புக்கு இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பெருங்கலூர். மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. நாலாவது ஓவர் போட ஆனந்த் நேற்று கூட நல்லா போட்டு கொடுத்துருந்தார் பவுலிங்கில். சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர். அங்கே ஃபீல்டர் தெளிவாக பாலை பிடிக்கணும்.
நன்றாக செய்யப்பட்ட பந்து, இங்கே எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நிற்க வச்சு மாறுறாங்களா? எஸ், அதான் நடந்திருக்குங்க. ராஜ்குமார் சைக்கிள் இருக்க போகிறாரு. தேர்ட் ஒன் சான்ஸ் பார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. யார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா அங்கே சிவா பாலுக்கு ஒரு மாதிரி அலமோதிரி போனார், விட்டுட்டாருங்க.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
பிடிச்சிருவாருன்னு நினச்சேன், கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க.
இரண்டு.
ஃபோர்த் ஒன் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் குணா பாலுக்கு போயிடறாருன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறாங்க. நல்ல ஃபீலிங்கை போட்டுங்க. இதையும் ரெண்டாக மாற்றிட்டாங்க. பேக் டு பேக்.
இரண்டு,
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஆ ஸ்டாருங்க, நேருக்கு நேர். ஸோ இது வரைக்கும் நல்லா போட்டுருந்தாரு. ஒரு ஸ்லாட்டு அது தப்பான பாலை கரெக்டாக ஆஸ்டான்னு சொல்லலாம்.
ஆறு. சிறப்பான ஒரு ஆறு.
நேருக்கு நேர் போயிருக்கு. ஒரு ஆறு. இங்கே ராஜ் பேட்லேருந்து ஒரு huge another one.
ஆ ஸ்டாருங்க நேருக்கு நேர்.
Last one again அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பந்து, இதுவும் ஒரு ஆறு.
எஸ், போயிடுச்சு இங்கே ஆறு. கடைசி ரெண்டு பந்தையும் ஆறாக மாற்றிருக்காருன்னு சொல்லலாம் இங்கே ராஜ்.
நான்கு ஓவர்கள் முடிவற்ற அணி எண்ணிக்கை நாற்பத்தி ஆறு.
ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்ச்லேயும் ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காருங்க.
நான்கு ஓவருக்கு நாற்பத்தி வெற்றி பெறலாம்.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. நாற்பத்தி ஏழு டார்கெட் ஃபார் தென்னங்குடி. நாற்பத்தி ஏழு கிட்டத்தட்ட பன்னெண்டு ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போனோம். கடைசி வர ஒரு காட்டு காட்டிட்டான்னு சொல்லலாம் ராஜ்குமார். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கீர்த்தி வந்திருக்காரு முதல் ஓவர் பட. ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball.
One bounce.
Second one again bat swing ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. விக்கெட்டுக்கான பிக் கப்பில் பேக் டு பேக் ரெண்டும் பண்ணாங்க.
நன்றாக போடப்பட்ட பந்து, இங்கே ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
அம்பேர் தெளிவாக கொடுத்துருக்காரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் ஸ்லாட்டில் வந்த பந்து நேருக்கு நேர். அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்களா? ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டு எங்கள் ஃபீல்டர்கிட்ட இருந்து சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நடுவர் கவனத்திற்கு.
சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஃபீல்டர்கிட்ட தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
அந்த இடத்துல பால் குத்தி இந்த பக்கமாக வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஒரு ரன் எடுக்க வேண்டும்.
ஸோ ரெண்டோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பவு ஃபீல்டரே இல்லை, ஆனால் தாண்டி போயிருந்தால் பவுண்டரியாக இருந்திருக்கும்.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இன்சைட் தான் வந்துச்சு. அங்கே அடித்து பார்க்குறாங்களா?
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, இங்கே ஒரு ஓட்டங்கள்.
கையில் வச்சுருவாருன்னு நினைக்கிறேன். சிங்கிள். ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, ஒயிட் கொடுத்துருக்காங்க.
அது ஒரு
ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் ரீபால். செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களா?
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
கேட்சை பிடிச்சா மொமெண்டம் சேஞ்ச் ஆகும். ராஜா புடிச்சாரு அங்கே கேட்சை.
விக்கெட்.
ஃபீல்டிங்கில் நான் ராஜான்னு ப்ரூவ் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம்.
அந்த அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் விக்கெட் விக்கெட் ஆகி வெளியேறுகிறார்.
ஸோ விக்கெட்டோட இங்கே ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்ட் ஓவர் நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே கீர்த்தி.
ஒரு ஓவர் முடிவற்ற அணி எண்ணிக்கை
ஃபர்ஸ்ட் ஓவர் அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க.
மேட்சுக்குன்னா செகண்ட் ஓவர் பட எங்கள் யோகராஜ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. Second one wide, second one reball again சூப்பராக போட்டிருக்காரு. குட் லைன் தெளிவான டெலிவரி. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. தேர்ட் ஒன் ஒயிட், அகைன் ஒரு ஒயிட். பாலோட தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஒயிட் கொடுத்துருக்காங்க இங்கே.
இதுவும் ஒரு ஒயிட் பால்.
பாலோட தேர்ட் ஒன் சான்ஸ் பார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. அங்கே ராஜா பின்னாடியே விரட்டி போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. பாலை ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. Fourth one very close to stump, மேனுக்கு ஸ்டம்புக்கு நடுவில் வந்திருக்கு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. லைனுக்கு உள்ளே தான் வந்திருக்கு பால். இம்ப்ரெசிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டெலிவரி இங்கே யோகா கையில இருந்து. லாஸ்ட் ஒன் பெரிய சுத்து பேட்டில் படல. One more dot ball, excellent over அப்படின்னு சொல்லலாம். இங்கே முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ரிமைனிங் இருக்க ரெண்டு ஓவர் முப்பத்தி எட்டு ரன்னு கிட்ட தேவை. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ஓவர் ஒரு பத்து ரன்னுக்குள்ளே புடிச்சிட்டாங்க அப்படின்னாலே மேட்சுக்குள்ளே வந்துடலாம் பெருங்களூர். பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் எங்கள் பீர் முகமது வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு விடுப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கானாங்க கீர்த்தி. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் ஆனந்த். பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் ஹிமாலய சிக்ஸை பதிவுக்கு பண்ணியிருந்தாரு. இந்த மேட்ச் என்ன பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சாரு. தெரிச்சு போயிருக்கு பால். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காருங்க ராஜா. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இந்த பால் ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பூஸ்டாங்க இங்கே விக்கெட். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் சிவா பவுலிங்கில் சிக்கனமாக போட்ட ஒரே பவுலர் அப்படின்னு சொல்லலாம். நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு பவுலிங்கில். பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. Dot ball. Next one பற விட்டு ஆட பார்த்தாரு. பேக் டு பேக் ரெண்டு டாட்டா போட்டிருக்காரு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. லைன் அண்ட் லென்த்து தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். Beer Mohammed one more dot ball. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. செல்வமணி வந்திருக்காரு. அடுத்த ஓவர் போட ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. முதல் பந்திலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ரிமினிற்கு அஞ்சு பாலுக்கும் அஞ்சு சிக்ஸ் அடிக்கணும். இருபத்தி ஒன்பது
செல்வமணி வந்திருக்காரு. அடு
அடிக்கணும். Second one chance for height தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலை. பைசல் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. பாலோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. உள்ளே போனால் அந்த ஃபர்ஸ்ட் பாலே சூப்பரான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. நேருக்கு நேர் முத்து பேட்டில் இருந்து.
நேருக்கு நேர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டப் அவுட் பண்ணி போய் கவர்ஸில் அடிச்சிருக்காரு. தெரிச்சு போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போனாங்க. எல்டி பாலை பிடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஐயோ சேஃப் ஆங்க இடையில ஃபீல்டர். ஸோ இதுதாங்க ஒரு டீமுக்காக தன்னால் முடிஞ்ச அளவுக்கு முழு எஃபோர்ட் போடுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ எங்கள் ராஜா நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கன்று திசையில் போயிருக்கு. இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நான் விடவே மாட்டேங்கிற மாதிரி அந்த பக்கம் அவரோட எஃபோர்ட் நல்லா இருந்திருக்குன்னு சொல்லலாம். இந்த பால் ரெண்டு சேஃபா bro. Last one full toss, no ball கொடுப்பாங்களா? எஸ், நோ பால் கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் ஒன் அகைன் கவர்ஸில் செம்ம ஹைட்டு போயிருக்கு. மேட்ச் எதுவாக இருந்தாலும் வின் பண்ணுவாங்க. அங்கே ஃபீல்டர் எல்டி நல்லா டேக்கன். ஸோ நான் கேட்சோட தான் மேட்சை முடிப்பேன்னு முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஒரு ஓட்டங்கள். பெற்ற
ஸோ இதோட மேட்சை இங்கே வின் பண்ணி பெருங்களூர் முதல் அணியாக இங்கே செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க.